Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் வந்து ஐம்பெரும் காப்பியங்களை பற்றி தான் வந்து படிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இதில் வந்து சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் வந்து இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இதனுடைய காலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிபி 100 டு கிபி 500. அதே மாதிரி சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இது மூணுமே வந்து சோழர் காலத்தில் கிபி 900 டு 1350 தோன்றியவை ஆகும். ஓகேங்களா? இந்த வீடியோவில் வந்து நம்ம சிலப்பதிகாரத்தை பற்றின A to Z பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சிலப்பதிகாரத்தை வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி சிலப்பதிகாரத்தை எழுதிய இளங்கோவடிகள் அவங்கள பற்றி பார்க்கலாம். இளங்கோவடிகள் வந்து சேர மரபினர். அவர் வந்து சமண சமயத்தை சேர்ந்தவர். தந்தை வந்து இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், தாய் வந்து நற்சோணை, தமையன் வந்து சேரன் செங்குட்டுவன். இளையவரான இளங்கோவை நாடாளுவார் என கணியன் கூறிய, கணியன் அப்படிங்கிறது ஒரு ஜோசியர், கருத்தை வந்து பொய்ப்பிக்கும் பொருட்டு தான் இளங்கோ இளமையிலே வந்து துறவு பூண்டு குணவாயிற் கோட்டத்தில் தங்கினார். ஓகேவா? இளங்கோவடிகள் வந்து அரசியல் வேறுபாடு கருதாதவர், சமய வேறுபாடற்ற துறவி. இவர் காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு. சிறப்புணர்ந்த பாரதியார், இளங்கோவடிகளுடைய சிறப்பை உணர்ந்த பாரதியார் என்ன சொல்றார் அப்படின்னா, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல இளங்கோவனை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. இதை சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். கம்பரை பற்றியும் சொல்லியிருக்காரு, வள்ளுவனை பற்றி சொல்லும்போது இளங்கோவனை பற்றியும் சொல்லியிருக்காரு. சீத்தலை சாத்தனார் வந்து கோவலன் கண்ணகி கதையை வந்து கூறிட்டு அடிகள் நீரே அருளுக என்றதனால் இளங்கோவடிகளும் யாட்டுதும் யாம் ஒரு பாட்டுடை செய்யுள். இந்த ரெண்டு லைனுமே வந்து இம்பார்ட்டன்ட் தான். அடிகள் நீரே அருளுக, இது யாருடைய கூற்றுன்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனாருடையது. நாட்டுதும் யாம் ஒரு பாட்டுடை செய்யுள், இது வந்து இளங்கோவடிகள் வந்து சொன்ன அவருடைய கூற்றுது. இது வந்து ரெண்டுமே வந்து டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஷினில் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் என்று பாரதி குறிப்பிடுகிறார். ஏன்னா வந்து சேரன் அவங்க சேரன் செங்குட்டுவன் அவங்க வந்து கண்ணகிக்கு வந்து சிலை வச்சுருப்பாங்க, அப்படி தான் வந்து கதை வந்து காமிச்சிருப்பாங்க. அதனால தான் சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் அப்படின்னு பாரதி வந்து சொல்லியிருக்காரு. வராந்தரு காதையில் இளங்கோவடிகள் தன்னை பற்றிய குறிப்பை தருகையில் தன் செங்குட்டுவன் தம்பி என்பதையும் குறிப்பிடுகிறார். இளங்கோவடிகள் வந்து வரந்தரு காதையில் இளங்கோவடிகள் வந்து அவரை பற்றி சொல்லும்போது அவங்க தம்பி செங்குட்டுவனை பற்றியும் சொல்லியிருக்காரு. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து செங்குட்டுவனோட தம்பி அப்படிங்கிறத வந்து அப்படி குறிப்பிட்டிருக்காரு. ஓகேங்களா? இப்போ வந்து சிலப்பதிகாரத்தை வந்து பார்ப்போம். சிலப்பதிகாரத்தை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் அப்படின்னு பிரிக்கலாம். கண்ணகியின் சிலம்பால் விளைந்த கதையை வந்து முதன்மையாக சொல்கிறதுனால தான் இது வந்து சிலப்பதிகாரம் ஆயிடுச்சு. இதை வந்து செந்தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்வோம்.
முதற்காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், நாடக காப்பியம், பொதுமை காப்பியம், வரலாற்று காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பூகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். ஓகேங்களா? இதில் வந்து மொத்தம் வந்து 3 காண்டங்கள், 30 காதைகள் வந்து இருக்கும். பூகார் காண்டத்தில் வந்து 10 காதைகள், மதுரை காண்டத்தில் வந்து 13 காதைகள், வஞ்சி காண்டத்தில் வந்து 7 காதைகள் வந்து இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து சொல்லுவாங்க உரையிடட்ட பாட்டுடை செயல் எதுன்னு கேட்டால் அது வந்து சிலப்பதிகாரம். இதுவுமே வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஷினில் வந்து கேட்டிருக்காங்க. இது உரையிடப்பட்ட பாட்டுடை செயல், உரையிடை இட்ட பாட்டுடை செயல்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அது வந்து செயலாகவும் பாடலாகவும் உரைநடையாகவும் பாடப்பட்டுள்ளது. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணி யாரம் படைத்த தமிழ்நாடு அப்படின்னு சிலப்பதிகாரத்தை வந்து பெருமையாக வந்து பாரதியார் வந்து பாடியிருக்காரு. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி ஐம்பெரும் காப்பியங்களில் வந்து முதன்மையானது. காலத்தாலும் கதை தொடர்பாலும் பாவகையாலும் ஒன்றுபட்ட சிலப்பதிகாரம் மணிமேகலையும் இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம். இசை நாடகமே வந்து சிலப்பதிகார இசையின் வடிவம். ஓகேங்களா? நூலெழுந்த வரலாறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே இது வந்து பார்த்தோம். சேரன் செங்குட்டுவனும் சீத்தலை சாத்தனாரோடு இளங்கோவடிகளும் மலைவளம் காண சென்றனர். அங்கிருந்த மலைவாழ் மக்கள் வந்து வேங்கை மரத்தின் கீழ் ஒரு பெண் தெய்வத்தை பார்த்தோம் என்று கூற உடனிருந்த பெரும்புலவர் சாத்தனார் அப்பெண்ணின் வரலாற்றை யான் அறிவேன் என்று கோவலன் கண்ணகி வரலாற்றை வந்து சுருக்கமாக சொல்லும்போது அதை கேட்ட இளங்கோவடிகள் இக்கதையின் சிலப்பதிகாரம் எனும் பெயரால் யாம் இயற்றுவோம் என்று கூறினார். சாத்தனாரின் அடிகள் சாத்தனார் வந்து சொல்றார், அடிகள் நீரே அருளுக என்றார். இவ்வாறே சிலப்பதிகாரம் உருவாயிற்று. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.